Welcome to L V சமையல். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் சட்னி பார்க்க போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்களா? பொடியாக நறுக்கிய கத்திரிக்காய், பொடியாக நறுக்கிய தக்காளி, பொடியாக நறுக்கிய வெங்காயம், கொத்தமல்லி கொஞ்சம், வரமிளகாய், உப்பு, பெருங்காயம், கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, எண்ணெய். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே காஞ்ச மிளகாய் வறுத்துக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. வதக்குறதுலேயே நல்லா வேகணும். நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி ஆற விடுங்க. வறுத்த காஞ்ச மிளகாவை இப்படி அரைச்சிக்கோங்க. வறுத்த வெங் இது வதக்குன வதக்கிய கத்திரிக்காவை அரைச்சிக்கோங்க. ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், வதக்கி அரைச்சி இந்த பதத்தில் இருக்கணும். உப்பு தேவையான அளவு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வ வதக்கிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. கத்திரிக்காய் சட்னி தயார். பிடிச்சிருக்கோங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.